நெக் பெயின், பின் கழுத்து வலி. கழுத்து வலி என்றால் மேல் முதுகில் உள்ள தசை பதட்டம் அல்லது கர்ப்பப்பை வாய் முதுகெலும்பில் இருந்து வெளிப்படும் நரம்புகள் கிள்ளுதல் போன்ற காரணங்களால் தான் கழுத்து வலி ஏற்படுகிறது. கழுத்து வலியில் பல வகைகள் உள்ளன. நரம்பியல் கழுத்து வலி. நரம்பியல் கழுத்து வலி என்றால் கர்ப்பப்பை வாய் முதுகெலும்பில் நரம்பு அல்லது நரம்பு வேர்களிலிருந்து வருகிறது. மேலும் நரம்பு சுருக்கத்தினாலும் ஏற்படுகிறது. ரேடிகுலர் வலி என்றால் கர்ப்பப்பை வாய் முதுகுத்தண்டில் உள்ள நரம்புகள் வந்து வீக்கமடையும் போது ந நமக்கு வந்து ரேடிகுலர் வலி ஏற்படுகிறது. இதனால் தோள்பட்டை, கை கைக்கும் வலி பரவுகிறது. இப்படி பல குறிப்பிடப்பட்ட வலி, நரம்பு வேர் எரிச்சலால் தசைப்பிடிப்பு, ஒரு ஆழமான வலி குத்துதல் போன்ற உணர்வுகளால் தான் கழுத்து வலி நமக்கு ஏற்படுகிறது. கழுத்து வலி எதனால் ஏற்படுகிறது, காரணங்கள் என்னென்னா, நீண்ட நேரம் தவறான தோரணையில் நம்ம அமர்ந்து கம்ப்யூட்டர் முன்பாக வேலை செய்வதும், இரவில் தவறான கோணத்தில் படுப்பதும், நடனமாடும்போது, நீச்சல் அடியும் போதும் தலையை திரும்ப திரும்ப திருப்பிக் கொள்வது, இப்படி பல காரணங்களால் தான் நம்ம கழுத்து வலி ஏற்படுகிறது. அதை எப்படி சரி செய்யலாம்னா, அந்த வலி இருக்கிற இடத்துல ஒரு காட்டன் துணியில் ஐஸ் கட்டியை வைத்து இரண்டு நிமிடம் ஒத்தடம் கொடுக்கலாம். மற்றும் நொச்சி இலைகளை நம்ம வந்து என்ன செய்யலாம், நல்லெண்ணெயில் காய்ச்சி தரை தலையில் அரை மணி நேரம் ஊற வைத்து வெந்நீரில் குளித்தாலும் கழுத்து வலி சரியாகும். கண்டந்திப்பிலியை பொடியாக்கி பனங்கற்கண்டில் சேர்த்து தினமும் அதை பாலில் குடிச்சிட்டு வந்தாலும் கழுத்து வலி உடனே சரியாகும். இதற்கு முக்கிய காரணம் மன அழுத்தத்தை நம்ம குறைக்க முயற்சி செய்ய வேண்டும்.